பைப் லைன் பாக்கி இருக்கு. அந்த 1.5 கிலோமீட்டர் கூட இன்னைக்கு காலையில் கலெக்டர் வந்து என்ட்ரப்பான் பர்மிஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். அதனால் சீக்கிரம் முடிஞ்சிடும். அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் 178 MLD வந்துடும் புதுசாக. அந்த 188 MLD வந்துருச்சுன்னா கோவை மாநகரத்தில் தினந்தோறும் தண்ணீர் கொடுத்துருவோம். இப்போ கொடுக்குறத 7 நாள் தேவையான 300க்கு 214 தான் இருக்குது. அது வந்துருச்சுன்னா தினந்தோறும் தண்ணி கொடுத்துருவோம். பாதுகாக்கப்பட்ட குடிநீர் அக்டோபர் மாதம் வந்துடும் முதல் வாரத்தில்.
அதே போல் சிறுவாணி பிரச்சனையை வந்து கேரள முதல்வர்கிட்ட நீங்கள் பேசியிருக்கீங்களா?
சிறுவாணியில
இப்போ எந்த நிலைமை?
இல்லை, அந்த சிறுவாணி ஆழியார் ரெண்டுமே நீர்வளத்துறை அமைச்சர் மனு முதலமைச்சர் இருவரும் கேரளா அதிகாரிகளோடு கடிதம் போட்டிருக்காங்க. நேரில் தொலைபேசியில் பேசிட்டு இருக்காங்க. அது அவங்க பேசுகிற விஷயம், அதனால் அவங்க பேசுகிறாங்க.
சார், கோவை மாநகரில் நிறைய சாலைகள் மோசமாக இருக்குன்னு சரி பார்க்க
ஏங்க, நாங்கள் எல்லா சாலையிலும் போட சொல்லி உத்தரவு கொடுத்து பணம்லாம் ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. எந்த சாலையிலும் குறிப்பிட்டு சொன்னால் நாங்கள் பார்த்து கொடுத்துட்றோம்.
சார் அப்படி இல்லை சார், பொதுவாகவே எல்லா சாலைகளுமே ஒதுக்கலை சார்.
ஆ
சார் பல சாலைகள் வந்து குறிப்பிட்ட சில RS புரம் மாதிரி சில இடங்கள்ல மட்டும்தான் சாலைகள் சரியானபடி பராமரிப்பு இருக்குங்க சார்.
ஆ
பல இடங்கள்ல நீங்களே பயணிச்சு பார்த்தாலும் தெரியும், நாங்கள் அடிக்கடி போயிட்டு வரனால சொல்றோம், நிறைய ரோடுகள் சரியா வரலை சார்.
இது வரைக்கும் 680 கிலோமீட்டருக்கு பணம் ஒதுக்கி கொடுத்துருக்கோம் அந்த கோவை மாநகரத்துக்கு.
சரிங்க சார்.
அது என்னன்னு இப்போ போகிற மாநகராட்சியில் ஆய்வு பண்ணி எங்கே சரி இருக்கோ சரி செய்ய சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
ஆணையாளர் வந்து இரவு நேரங்களில் நல்லா பணி செய்கிறார் சார். மற்ற அதிகாரிகள் அந்த மாதிரி பண்ணுறதே இல்லையே
சார், உதயநிதி ஸ்டாலினுடைய தலைக்கு வேண்டாம் 10 கோடி ரூபாய் அறிவிச்சது வந்து பத்தாது அப்படின்னா இன்னும் அதிகமாக தரேன்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சாமியார் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவரெல்லாம் வாயில் வந்து சாமியார் சொல்கிறதெல்லாம் முடியுமா? அவங்களால செய்ய முடிஞ்சிருமா? இதெல்லாம் ஒரு பிரச்சனை. நீங்கள் வேற ஏங்க, அது அவர் தான் நேராக சொன்னார், 10 கோடி நான் 10 ரூபாயில் சீப்பு வாங்கி நான் சீவிட்டு போயிடுவேன் அப்படின்னு தான் பதில் சொல்லிட்டாரு. அவங்க ஏதோ பேசுகிறாங்க, சாமியாருங்க வாய்க்கு வந்து பேசுகிறாங்கன்னா, நாங்கள் இந்த கொள்கையை 100 வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம், திராவிட இயக்க கொள்கையை பேசிகிட்டு இருக்கோம். அன்றைக்கி என்ன புதுசாக ஆரம்பித்து பேசுகிறாங்க.
சார். அதே போல் பாரத்னு பேர் மாற்றிருக்காங்களே,
இன்னைக்கு உத்தரப்பிரதேச வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க சார்.
நீ கேட்டது
பாரத் பாரத் பாரத்னு பேர் மாற்றிருக்காங்க.
ஏங்க, அதெல்லாம் பெரியவங்ககிட்ட கேளுங்க.
இந்தியாங்கிற பேர் பாரத்
குடிக்கிற தண்ணி கிண்ணின்னு வந்து நேற்றே சொல்லிட்டார் சார், பாரத்னு வந்தாலும் இந்த எங்கள் பாராளுமன்ற குழுவுடைய தலைவர் சொல்லியிருக்கார், பாரத்னு வந்தாலும் சரி இந்தியாவில் வந்தாலும் சரி எங்களை ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார், உதயநிதி மேல இன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆனால் நாங்கள் எப்பவும் கூப்பிடுற மாதிரி ஒன்றிய அரசுன்னு தான் சொல்லுவோன்னு பால் சொல்லியிருக்காரு. அதான் அது வேற என்ன.
ஒரே நாடு ஒரே தேர்தல் சார்.
அதெல்லாம் நடக்காத காரியம்னு எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையமே என்ன ஒப்புதல் தரல, அதுக்கு என்ன இருக்குங்க?
சார் இப்படி ஓகே. நான் அந்த ஆடியோ போட்டுடலாம்.